ஏழரை சனி, அஷ்டம சனி யாரை பெரிய அளவில் பாதிக்காது? சனியின் காரத்துவம் என்ன? வறுமை, துன்பம், கலகம், கடன், நோய், அவமரியாதை. சனி வேலைக்காரகன். சனி ஆட்சி உச்சம் பெற்ற சுபகிரகங்களால் பார்க்கப்படாமல் பாவகிரகங்களால் பார்க்கப்பட்டு பாவத்தன்மை பெற்றிருந்தால் மிக கடுமையான உழைத்து பிழைக்க வேண்டும். வருமானம் சொல்லிக் கொள்ளும்படி இருக்காது. சனி ஒருவர் ஜாதகத்தில் வலி குறைய வேண்டும். முழு முதல் பாவியான சனி ஆட்சி உச்சம் பெற்று சுபகிரகம் சம்பந்தப்படாமல் பாவகம் சம்பந்தப்பட்டு பிறப்பு ஜாதகத்தில் அமையும் போது ஏழரை சனி, அஷ்டம சனி மிக கடுமையான தீய பலன்களை தரும். பிறப்பு ஜாதகத்தில் சனி வலிமை குறைந்திருந்தால் ஏழரை சனி பெருமளவு கெடுதல் புரிவதில்லை. பூர்வ புண்ணியம் வலுத்திருப்பவர்களுக்கு ஏழரை சனி பெருமளவு பாதிப்பது இல்லை. ஜனன ஜாதகத்தில் சனியை குரு பார்த்திருக்க அமைந்தவர்கள் ஏழரை சனி பாதிப்பில்லை. உபஜயஸ்தானமான 3ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம் பாவத்தில் சனி பிறப்பு ஜாதகத்தில் அமர்ந்திருந்து அவர் அங்கே லக்ன யோகாதிபதிகளின் சாரத்தில் அமர்ந்து சுபகிரகங்களின் தொடர்பை பெறும்போது எதிர்ப்புகளை சமாளித்து தடைகளை தகர்த்தெறிந்து கடும் உழைப்பால் வியர்வை சிந்தி தர்ம நியாயங்களுக்கு கட்டுப்பட்டு தன்னுடைய சுய முயற்சியால் முன்னுக்கு வருவார்கள். இவர்களை ஏழை சனி, அஷ்டம சனி பாதிப்பு இல்லை. அஷ்டவர்க்கத்தில் சந்திரனுக்கு 12, 1, 2 அதிக பரல்கள் இருந்தால் அங்கு சனி வருங்காலங்களில் ஏழரை சனிக்கு பாதிப்பு தருவதில்லை. ஒருவர் 80 வயதான பெரியவரிடமிருந்து ஏழரை சனி, அஷ்டம சனி நடக்கும்போது தப்பிப்பது என்று கேட்டபோது, சனிக்கும் செவ்வாய்க்கும் நேரடி பகை. போ போயா முருகப்பெருமானிடம் சரணடைந்து விடு, உன்னை சனி பகவானால் ஒன்று செய்ய முடியாது போ என்றார். எனக்கு அதில் உண்மை இருப்பதாக தோன்றியது. சனி பிறப்பு ஜாதகத்தில் 1, 5, 9 போன்ற திரிகோணங்களில் அமையும் போது ஊழ்வினை குற்றங்களால், பிதுர்வகை சாபங்களால், பூர்வ ஜென்ம பாவங்களால் ஏழரை சனி, அஷ்டம சனி காலங்களில் அதிகமான துன்பங்களை அடைவார். பூர்வீக சொத்துக்கள் இழப்பு, பூர்வீகத்தை விட்டு வெளியேறி பிழைக்க வேண்டிய வரும். பிறப்பு ஜாதகத்தில் சனி 5இல் இருந்தால், தனித்து இருந்தால் போன ஜென்மத்தில் அதிக பாவம் செய்திருக்கிறார் என்று அர்த்தம். அதுவே அந்த சனி புதன், சுக்கிரன், குரு போன்ற சுபகிரகங்களுடன் சம்பந்தப்படும் போது பொருந்தாது. ராசிக்கு 12ஆம் வீட்டில் ஜென்ம சனி ராசியில் சஞ்சாரம் செய்யும் போது புத்தி மழுங்கடித்தது, யோசிக்க விடாமல் செய்து தவறு செய்தது விடுவார்கள். தன்னோட புத்தி ஜாதகனிடம் இருக்காது. நல்ல திசா புத்திகள் நடக்கும்போது ஏழை சனியில் விட்டு வீடு கட்டுவது, தோட்டம் வாங்குவது, திருமணம் போன்ற சுபகாரியங்கள் கடன் வாங்க வைப்பார்.